அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொது தமிழ் ஹண்ட்ரட் டெஸ்ட் புக்கோட ரிவ்யூ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வரவிருக்கிற டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பொது தமிழுக்கு ஒரு வினா வங்கி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த டிஸ்பிளேவில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், புத்தகத்தை ஆர்டர் பண்ணி பயன்படுத்துங்க. ஓகேங்களா? ரிவ்யூவை முழுமையாக பார்த்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் டெஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் இந்த புத்தகம் முழுமைக்கும் இருக்கும். ஓகேங்களா? சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் ஒவ்வொரு இயலாகவே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. டெஸ்ட்டு போட செம்மையாக இருக்கும். இலக்கியம், இலக்கணம், உரைநடை மூன்று போர்ஷனுமே ஈவனாக கவர் ஆகிடும். டோட்டலாக ஐயாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் வந்து இதில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது முந்தைய ஆண்டு வினாத்தாட்கள் வந்து ஒரு ஆறு பேப்பர் வந்து சேர்த்துருப்போம். ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டில் நடந்த ஒரு ஆறு கொஷின் பேப்பர்ஸ் வந்து இதில் டெமோவுக்காக கொடுத்துருக்கோம், எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக. ஸோ அடுத்தது ஃபஸ்ட்டு பேஜ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒரு திருக்குறள் வந்து கொடுத்துருப்போம். அடுத்த பேஜில் இன்டெக்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இன்டெக்ஸ் பாருங்கள், சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இயல் ஒன், அதில் ஒரு இருபத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்கும். பேஜ் நம்பர் கொடுத்துருக்கோம், ப்ளஸ் சிக்னேச்சர், அதாவது டெஸ்ட் போட்டு பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய சைன் போட்டு வச்சுக்கலாம். இயல் டூ, இயல் த்ரீ கொடுத்துருப்போம். அடுத்தது மூணையும் சேர்த்து ஒரு டெஸ்ட்டு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்கும். இந்த மூணு இயல்லையும் கேட்காத கொஷின்ஸ் தான் இந்த ஹண்ட்ரட் கொஷினில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ மூணு இயலும் முடிஞ்சிருச்சு, ரிவிஷனும் பண்ணி முடிச்சிருவீங்க. அதே மாதிரி இயல் ஃபோர் இருக்கும், இயல் ஃபைவ் இருக்கும், இயல் சிக்ஸ் இருக்கும். மூணு இயல் சேர்த்த மாதிரி ஒரு டெஸ்ட் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் செவன்த்லேயும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எயித்துக்கு வந்துடுவோம். ஸோ எயித்துலேயும் அதே மாதிரி இயல் மூணு இயலுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கும். அப்புறம் ரிவிஷன் சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து சேர்ந்த மாதிரி ஒரு ரிவிஷன் இருக்கும். நைன்த்துக்கு அதே மா ஃபார்மெட்டில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்துக்கு ஃபுல் டெஸ்ட் ஒன்று கொடுத்துருப்போம் தனியாகவே. டென்த்துக்கும் அதே மாதிரியே ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருப்போம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து sixth to tenth revision, eleventh லெவன்த்துக்கு revision, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டுவெல்த்து டுவெல்த்துக்கு ரிவிஷனு, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த டெமோ கொஷின்ஸ் ஆறு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸும் கொடுத்துருப்போம். ஸோ கொஷின்ஸ்லாம் இந்த ஃபார்மெட்டில் தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஜூம் பண்ணி தான் காட்டுறேன். ஸோ இயல் ஒன்றுனா இந்த ஃபார்மெட்டில் தான் கொடுத்துருப்போம். ஸோ ஆன்சர் கீஸ் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி டேபிள் போட்டே கொடுத்துருவோம். ஓகேங்களா? பின்னாடி டேபிள் போட்டே கொடுத்துருவோம். ஸோ எல்லா இயலுக்கும் இதே மாதிரி தாங்க. ஸோ டேபிள் போட்டே கொடுத்துருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த ரிவிஷன் டெஸ்ட் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேபிள் போட்டு தான் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ டேபிள் போட்டு தான் எல்லாத்துக்குமே கொடுத்துருப்போம். புத்தகம் முழுவதும் ஒரே ஃபார்மெட்டு தான். ஓகேங்களா?
ஸோ உங்களுக்கு தேவை இந்த புத்தகம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அக்கௌண்ட் டீட்டெயில் ஷேர் பண்ணதுக்கப்புறம் நானூறுரூபா தான் புக்கோட ப்ரைஸ். ஓகேங்களா? முந்நூற்றி அறுபது ரூபா புக்கோட ப்ரைஸு, நாற்பது ரூபா கொரியர் சார்ஜ். பே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு உங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டா மேக்ஸிமம் த்ரீ டேஸ்க்குள்ளே உங்கள் கைக்கு புத்தகம் வர அளவுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம அதர் புக்ஸ் அப்படின்னா இதுதாங்க. சயின்ஸுக்கு இருக்குது, சோசியலுக்கு இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.